Varahi என்கின்ற நாமத்தை சொன்னால் எவருக்கும் சென்று நான் கஷ்டப்படுகிறேன் என்று சொன்னால் அடுத்த நிமிடமே அவர்கள் உரைக்கின்ற நாமம், நீ வாராகியை வணங்கு, உடனடியாக குணம். வாராகி இந்த நாமத்தை கேட்கும் பொழுதே உடம்புக்குள்ளே ஒரு புல்லரிப்பு இருக்கும், மனதுக்குள்ளே ஒரு தெம்பும் தைரியமும் உருவெடுக்கும். பிரபஞ்சத்தினுடைய சக்திகளும் அந்த பண்டி ரூபம் கன்ற வராக ரூபத்திலே ஐக்கியமாகிறது. நடைபெற்ற இந்த யாகத்திலே பங்கு கொண்ட அனைவருக்கும் என் அன்னையின் ஆசிகள் பெற அவளுடைய பொற்பாதங்களை தொட்டு பிரார்த்திக்கின்றோம். இந்த வேளையிலே நிறைய ஆன்மீக பக்தர்களின் வேண்டுகோளுக்கு இணங்கவும் அன்னையை உபாசிப்பவர்களுக்காகவும் நிறைய பல தகவல்கள் அன்னையை பற்றி குழப்பங்களை ஏற்படுத்துவதாகவும் அவளை வணங்குபவர்களுக்கு ஒரு பய உணர்வை ஏற்படுத்தும்படியான நிறைய நிகழ்வுகளை நாம் முகநூலின் மூலமாகவும் மற்றும் அனைத்து விதமான டிஜிட்டல் மீடியா மூலமாக பார்த்திருக்கின்றோம். அன்னையை உபாசிக்கின்ற அனைத்து பக்தர்களுக்காகவும் யாம் கடந்த பதினாறு பதினேழு ஆண்டுகளாக அன்னையை வணங்கி அன்னையை பற்றிய ஆராய்ச்சியை, அன்னையை பற்றி தெரிந்து கொண்ட அத்துணை ரகசியங்களையும் அவளை வணங்குவதற்கான முறைகளை பற்றியும் தெரிவிக்கவே இந்த காணொளி மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திக்க முன் வந்துள்ளோம். எமது பயணம் அன்னையை நோக்கி ஆரம்பித்தது இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு. இந்த இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு, ஒன்பதாம் ஆண்டு, பனிரெண்டாம் ஆண்டு காலகட்டத்திலே வாராகி என்கின்ற நாமத்தை சொன்னால் எவருக்கும் தெரியாது. ஓ, அப்படி ஒரு தெய்வம் இருக்கிறதா என்று கேட்ட காலங்கள் உண்டு. ஆனால் இன்று இருப்பது நாம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. இப்பொழுது நீங்கள் பார்த்தீர்களேனால் எதை தொட்டாலும் அன்னை நாமம் இருக்கும். எவரை எவரிடத்தில் சென்று நான் கஷ்டப்படுகிறேன் என்று சொன்னால் அடுத்த நிமிடமே அவர்கள் உரைக்கின்ற நாமம், நீ வாராகியை வணங்கு, உடனடியாக குணமாகும், உடனடியாக கடன் தீரும், உடனடியாக சத்துருக்களிடத்திலிருந்து நீ பயப்பட வேண்டிய அவசியம் இருக்காது என்கின்ற அந்த ஆறுதலான வார்த்தைகளை இக்காலகட்டத்திலே நீங்கள் கேட்பதை பார்க்க முடியும்.
அப்படி வாராகி என்றால் யார்? அவள் எத்துகையான தெய்வம்? நமது மார்க்கத்திலே இத்தனை நாட்கள் இவளுக்கு இல்லாத பெருமை இப்பொழுது கடந்த இரண்டு மூன்று ஆண்டுகளிலே ஏன் இவ்வளவு ஒரு அபரிதமான இவளுடைய நாமத்தை அனைவரும் உச்சரிக்கக்கூடிய தன்மை ஏற்பட்டது? இதை விவரிப்பதற்காகவே நாம் இந்த பிரத்யேகமான அன்னையை பற்றிய நாமத்தை உரைப்பதற்கும் அவளுடைய பராக்கிரமத்தை உரைப்பதற்கும் அன்னை உபாசிப்பவர்களுக்காக இந்த பிரத்யேக பேட்டி அளிக்க முன்வந்துள்ளோம். வாராகி இந்த நாமத்தை கேட்கும் பொழுதே உடம்புக்குள்ளே ஒரு புல்லரிப்பு இருக்கும், மனதுக்குள்ளே ஒரு தெம்பும் தைரியமும் உருவெடுக்கும். வாராகி என்ன இது பேரே ஒரு வித்தியாசமா இருக்குதே அப்படின்னு நிறைய பேருக்கு தோன்றலாம். புதிதாக இந்த அன்னையை பற்றி தெரியாதவர்களுக்கு இந்த நாமத்தை சொல்லும் பொழுது சற்று தங்களுடைய கண் புருவத்தை உயர்த்தி வாராகியா அப்படி என்றால் யார் என்று கேட்கிற தன்மை இருக்கும். அவர்களுக்கெல்லாம் ஒரே விடை, உண்மையான விடை, நமது இதிகாச புராணங்களிலும் வரலாற்றிலும் வேதங்களிலும் சாஸ்திரங்களிலும் சொல்லப்பட்டுள்ள உண்மை தன்மையை உரக்க உரைப்பதற்காகவே நாம் இதை சொல்கின்றோம். நாம் அன்னையை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் அனைத்து யுகங்களுக்கு முன்பு செல்ல வேண்டும். அதாவது பிரளய காலம் என்று சொல்வோம். பிரளய காலம் என்பது அறிவியல் ரீதியாக நீங்கள் ஆராய்ந்து பார்க்க வேண்டுமாகின் நிலம் இருக்கும் இடமெல்லாம் நீராகவும் நீரும் நீர் இருக்கும் இடமெல்லாம் நிலமாகவும் மாறுகின்ற ஒரு காலகட்டம் இந்த புவி தன்னைத்தானே மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய தன்மை ஏற்படும். அதையே நாம் பிரளயம் என்று சொல்கின்றோம். அதாவது பூமி பந்தாகப்பட்டது முழுவதும் தண்ணீரால் சூழப்பட்டு வாழ்வதற்கே எத்துகைய ஆதாரமும் இல்லாத ஒரு சூழல் எப்பொழுது ஏற்படுகின்றதோ அப்பொழுது அதற்கு நாமும் நமது வேத புராண சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருப்பது பிரளயம் என்று அர்த்தம். இருப்பவைகளெல்லாம் புல் பூண்டு முழு முதல் அனைத்து ஜீவராசிகளும் ஒன்றும் இல்லாததாக மாறி நாம் வசிக்கின்ற இந்த பூமியை ஏதுமற்றதாக மாறுவதுதான் பிரளயம். அப்படி ஒரு பிரளய காலம் ஏற்படுகின்ற பொழுது மீண்டும் இந்த பூமி பந்து சூரிய குடும்பத்தை விட்டு விலகாதிருப்பதற்காக இதை காக்கின்ற பொறுப்பை ஏற்றுக்கொண்டிருக்கும் விஷ்ணு பரமாத்மா ஆகப்பட்டவர் வராக ரூபம் என்ற ஒரு அவதாரத்தை தருக்கின்றார். வராக ரூபம் என்பது பன்றி முகத்தோடு தன் உருவத்தை எவ்வளவு நீளமாகவோ அகலமாகவோ விஸ்வரூபம் எடுக்கக்கூடிய ஒரு ரூபமே வராக ரூபம் என்று சொல்வோம்.
ஏன் இந்த வராக ரூபம் என்ற ஒரு கேள்வி கூட எழலாம். ஏனென்றால் நிச்சயமாக எந்த விதமான ஜீவராசிகளுமே இல்லை என்று சொல்கின்ற பொழுது ஏன் வராக ரூபத்தை எடுக்கிறார்? ஏன் சிம்மத்தை எடுக்கலாமே, ஏன் புலி ரூபத்தை எடுக்கலாம் என்றெல்லாம் கூட பகுத்தறிவாளர்களுக்கு மத்தியிலே ஒரு கேள்வி எழக்கூட தோன்றும். உங்கள் சிந்தனைக்கு ஒரு கேள்வி. ஒன்றுமே இல்லாத ஒரு அகண்ட பிரதேசத்திலே, எதுவுமே இல்லை, அகன்ற பிரதேசத்திலே நம்மிடத்திலே ஒரு பந்தை கொடுத்து அந்த பந்தை இந்த இடத்தில் கர சரியாக நிலைநிறுத்த வேண்டும் என்று சொல்கின்ற பொழுது நாம் அதை ஒற்றை கரங்களால் நிச்சயமாக நிலைநிறுத்த முடியாது. ஒற்றை குச்சியாலும் நிறுத்தி நிலைநிறுத்த முடியாது. ஏதோ ஒரு இரண்டு பொருள் இருந்தால்தான் இரண்டையும் இது அப்படி செல்லாமல் இருப்பதற்காக தடுப்பதற்கு ஒரு பக்கமும், இன்னொரு பக்கம் அதை சரியான இடத்திலே நிலைநிறுத்துவதற்கு இன்னொரு குச்சியுமாக தேவைப்படும். கரங்கள் என்றாலும் இரண்டு கரங்கள். அப்படி பூமி என்பது நாம் கற்பனையில் கூட நினைத்து பார்க்க முடியாத ஒரு மிகப்பெரிய பந்து. அந்த பந்தை இந்த சூரிய குடும்பத்திலிருந்து விலகாது இருப்பதற்காக நிலைநிறுத்த வேண்டுமாகின் அத்துணை சக்திகளும், பிரபஞ்சத்தில் உள்ள அத்துணை சக்திகளும் ஒன்றிணைந்து இரண்டு ஏதோ ஒரு பிடிப்பில் பால் நாம் நிலைநிறுத்தும் பொழுதுதான் அது அந்த சரியான நிலையிலே சென்று அமரும். ஆக அக்கால கட்டத்திலே இருந்த அத்துணை ஜீவராசிகளையும் நீங்கள் ஆராய்ச்சி செய்து பார்த்தீர்களேயானால் பன்றி அவதாரம், பன்றி அந்த ரூபத்திற்கு மட்டும்தான் மேல் நோக்கி இருக்கக்கூடிய அந்த இரண்டு, எப்படி யானைக்கு இருக்கின்றதோ அது போல மேல் நோக்கி இருக்கக்கூடிய அதனுடைய அந்த கோரை பற்கள் மேல் நோக்கி இருக்கும். நீங்கள் விஷ்ணு பரமாத்மா வராக ரூபத்தை தரிக்கின்ற அந்த அவதாரத்தை பார்த்தீர்களே ஆனால் அந்த இரண்டிற்கும் மத்தியில் தான் அவர் அந்த பூமியை தாங்கி கொண்டிருப்பதாக பார்க்க இயலும். அப்படி இந்த பூமியை காத்து நிலைநிறுத்தி மீண்டும் அனைத்து ஜீவராசிகளும் வாழ்வதற்கு வழிவகுக்கும் பொழுது அத்துணை பிரபஞ்சத்தினுடைய சக்திகளும் அந்த பன்றி ரூபம் கன்ற வராக ரூபத்திலே ஐக்கியமாகிறது. ஒரு சக்தியாகப்பட்டது உருவெடுப்பதாயின் அதற்கு நேர்மறையான இன்னொரு சக்தி உருவெடுக்கும் என்பதுதான் இயற்கையின் நீதி. இரவென்றால் ஒரு பகல், நீர் என்றால் அந்த இடத்திலே ஒரு அக்னி. இப்படி ஒரு ஒரு சக்திக்கும் எதிர்மறையான ஒரு சக்தி உருவெடுக்கும். இதுதான் இயற்கையின் நீதி. எத்தனையோ அவதாரங்கள் தோன்றுவதையெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அதை நன்றாக உற்று இதிகாச புராணங்களை சென்று பார்த்தீர்களேயானால் உங்களுக்கு இதனுடைய உண்மைத்தன்மை புரியும். ஒரு உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்றால், இப்பொழுது நாமெல்லாம் ஒரு பகவானை பார்த்து பயப்படுவோமே ஆனால் அவர் வேறு ஒன்றுவரும் அல்ல, சனீஸ்வர பகவானை பார்த்து அத்தனை பேரும் பயப்படுவோம்.
சனீஸ்வரனை பார்த்து பயப்படாதவர்கள் ஒருவருமே இருக்க முடியாது. இதே சனீஸ்வர பகவான் தோன்றும் அதே வேளையிலே அவருக்கு எதிர்மறையான ஒரு சக்தி நீலி என்று தோன்றியதை எவரும் அறியாதோர். நிச்சயமாக நூற்றுக்கு தொண்ணூத்தி ஒன்பது பேருக்கு சனீஸ்வரர் பகவானை வீழ்த்தக்கூடிய சக்தி, அடக்கக்கூடிய சக்தி, அவரை ஏதுமற்றதாக மாற்றக்கூடிய சக்தி எதிர்மறையாக ஒன்று தோன்றியது என்கின்ற உண்மை நிச்சயமாக நிறைய பேருக்கு தெரியாது. அதை தான் நாம் நீலி என்று சொல்வோம். இப்படி எப்பொழுதெல்லாம் ஒரு அவதாரங்கள் உருவெடுக்கின்றதோ அந்த அவதாரங்களுக்கு அதனுடைய சக்தியை முழுவதுமாக உள்கொண்டு ஒரு எதிர்மறையான சக்தி உருவெடுக்கும் என்பதுதான் இயற்கையின் நீதி. அப்படி வராக ரூபம் எடுக்கின்ற அந்த பெருமாள், அது பெருமாள் மட்டும் என்று சொல்லிவிட முடியாது. பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அத்துணை சக்திகளும் அவரிடத்திலே ஐக்கியம். அப்படி அத்தனை சக்தியும் உள்ளடக்கிய அந்த வராக ரூபம் பூமி பந்தை நிலைநிறுத்திய பிறகு அதிலிருந்து ஒளிப்பிழம்பாக, ஒளிச்சுடராக, ஜோதி ஸ்வரூபமாக உருவெடுத்தவள் தான் அன்னை வாராகி. அப்படி அன்னை வாராகி என்பவள் அரூபமானவள், எத்தகைய ரூபத்தையும் அவள் பெறக்கூடியவள். அவளுக்கு இப்படித்தான் என்ற ரூபம் என்று கிடையாது. ஆனால் ஏன் அன்னை வாராகிக்கும் பன்றி முகத்தோடு தான் நாம் வழிபடுகின்றோம் என்று பார்த்தோமேயானால், வராக ரூபத்திலிருந்து அவள் வெளிப்பட்ட காரணத்தினாலே அவள் ஒளிச்சுடராக, தீப ஜோதி சுடராக எந்த ரூபத்தை வேணாலும் தரிசிக்கக்கூடிய அந்த சக்தியை படைத்ததாகின் அவளை வணங்குகின்ற சிலா வடிவத்திலே, சிலை வடிவத்திலே அவளை வணங்க வேண்டுமாகின் அதே பன்றி ரூபத்தையே அவளுக்கு தரித்து நாம் வணங்கி கொண்டிருக்கின்றோம். ஆனால் அவள் வெறும் பன்றி ரூபத்தை மட்டும்தான் கொண்டிருப்பாளா என்று கேட்டீர்களே ஆனால் நிச்சயமாக கிடையாது. அவள் குழந்தையாகவும் நமக்கு தரிசனம் தருவாள், அவள் முதியவளாகவும் வருவாள், தாயாகவும் வருவாள், ஒளிச்சுடர் ஜோதியாகவும் தெரிவாள். முதலில் நீங்கள் வாராகியை வணங்குபவர்கள் எவராயினும் அவர்களிடத்தில் அவரோட அனுபவத்தை நீங்கள் கேட்டு பாருங்கள். நான் அன்னையை முதன் முதலிலே அக்னியிலே தான் பார்த்தேன் என்று சொல்வார்கள். ஆக முதல் முதலில் அன்னை ஒருவருக்கு காட்சி தருவாரே ஆனால் ஒன்று குழந்தை ரூபத்திலே அவர்களுக்கு காட்சி தருவாள், அல்லது அக்னி ரூபத்திலே அக்னி சுரூபமாக அவள் காட்சி தருவாள் என்பதுதான் நிதர்சனமான ஒரு உண்மை. ஆக அக்னியிலிருந்து பிறந்தவள் இந்த பிரபஞ்சத்துடைய மொத்த சக்தியும் உள்ளடக்கிய சக்தியின் முழு உருவ சுரூபமாக பிறப்பெடுத்ததன் காரணமாக நாம் இவளையே ஆதிசக்தி என்றும் அழைக்கின்றோம். பூமி பந்தை காப்பதற்காக இவள் பிறப்பெடுத்த தோற்றமாதலால் இவளை பூமாதேவி என்றும் அழைப்பது உண்டு. அதனாலேயே இவள் கரங்களிலே இந்த பூமியை உழுவதற்கான ஏரையும் கலப்பையும் ஆயுதமாக, முக்கியமானது ஒரு ஆயுதமாக கொண்டுள்ளார். இந்த ஏறும் கலப்பையுமே நமக்கு உணவுக்கு ஆதாரமாக இருப்பதாகவும், மீண்டும் அனைத்து புல் பூண்டு முதல் உருவாக்குவதற்கான ஒரு சக்தியை படைத்ததாகவும் இருப்பதே இந்த ஏற்கலப்பை. ஆக ஏற்கலப்பை, அதனுடன் உலக்கை, அனைத்து தானியங்களையும் நாம் உண்பதற்கு ஏதுவாகவும் நியாய தர்மத்தை நிலைநிறுத்துகின்ற செங்கோலாகவும் திகழ்வதுதான் அந்த கலப்பை. ஆக அது கலப்பை மாத்திரம் ஆகாது, உலக்கை மாத்திரம் ஆகாது, அது ஒரு செங்கோலாகவும் செயல்படும். நீங்கள் பாருங்கள், நம்மளுடைய கிராமத்திலே ஒரு வழக்கம் உண்டு. எப்பொழுதாவது சூரிய கிரகணமோ சந்திர கிரகணமோ ஏற்பட்டது ஆனால் உலக்கையை நிலைநிறுத்தி தான் பார்ப்பார்கள். சந்திர கிரகணமோ சூரிய கிரகணமோ விட்டதென்றால் அந்த உலக்கை தானாக கீழே சரிந்து விடும். இப்படி நிறைய தத்துவங்களுக்கு நீங்கள் பார்த்தீர்களே ஆனால் அந்த உலக்கையைத்தான் நம்மளுடைய முன்னோர்கள் வழிபாட்டிற்காகவும் பயன்படுத்திய ஒரு சக்தியாகவும் இருக்கும். மற்றும் அனைத்து விதமான சுப நிகழ்வுகளுக்கும் அந்த உலக்கையே ஆதாரமாக பயன்படுத்தி வந்தார்கள் என்கின்ற உண்மையும் நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். ஆக இவள் உருவெடுத்ததனுடைய முதல் அம்சம், முதல் ஜோதி சுடர், இந்த பிரளய காலம் முடிந்து நாம் வாழ்கின்ற இந்த நான்கு யுகமாக கருதப்படுகின்ற கிரேதாயுகம், துவாபராயுகம், திரேதாயுகம் மற்றும் கலியுகம், இவர்கள் இவைகளெல்லாம் ஆரம்பிப்பதற்கு முன்னால் உருவெடுத்த முதல் ஒளிச்சுடராக வெளிவந்த ஜோதி சொரூபமானவளே அன்னை வாராகி.